MRS இந்த மாரி மார்பிள் கலெக்ஷன்லாம் நிறைய வந்திருக்கு. மார்பிள் கிரைனைட் கலெக்ஷன்லாம் இதெல்லாம் ஒரு சதுரடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 7 ரூபா தான். நிறைய கலெக்ஷன் வந்திருக்கு. இதுலேயே கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தியில் நல்லா 240 GSMல வேணும், அதுவும் ஜாயிண்ட் இல்லாமல் 4 அடி லென்த்தில் வேணும், ஒரே சமயத்தில் ரூமில் வந்து டக்குன்னு வேலையை முடியறதுக்கு ஈஸியாக இருக்கணும் அப்படின்னும் போது இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் வந்திருக்கு. நல்லா ஹை லெவல் கலெக்ஷன். இதெல்லாம் உங்களுக்கு ஸ்கொயர் ஃபீட்டு வெறும் 17 ரூபா தான் வரும். இன்னும் நல்லா வேணும், வீட்டை ஒன்று ரிச்சாக வாக்க போகிறோம்னா இந்த மாதிரி கலெக்ஷன் எடுக்கலாம். 2க்கு 2 நிறைய கலெக்ஷன் வந்திருக்கு. ஒன்று ஒன்று ஹை லெவல் லுக்கு காட்டும். இது மாதிரி 30-40 கலெக்ஷன் இருக்குது. எது வேணுமோ வந்தோமா ஒரே இடத்துல வாங்கிக்கலாம். வால்பேப்பரும் வாங்கிக்கலாம், mat, grass mat, artificial grass plant, இதுமாரி எல்லாம் ஒரே இடத்துல வாங்கிக்கலாம். PVC panels இருக்குது. இந்த இதுலேயே வந்து இன்னும் நல்ல 8க்கு 4ன்னு சொல்லுவாங்க. இந்த டிவிக்கு பேக் சைடோ ஆஃபீஸ் ரூம் பேக் சைடோ போகிறதுக்கு இதில் ஒரு 20 கலர் வந்திருக்கு. நிறைய கலர் இருக்குது. உங்களுக்கு நான் அப்புறம் அனுப்பிச்சி விட்றேன். இதெல்லாம் என்ன பயன்னா குறைஞ்ச செலவில் இந்த மாதிரி ஐ லுக்கு கொண்டு வரலாம். இப்போ பாருங்கள், ஒரு டிவி பேனலில் டிவிக்கு பேக் சைடில் செட் பண்ணணும்னா இது 3000 ரூபாய் இருந்தால் போதும். ஒரு 10க்கு 10 இதில் பண்ணலாம். பெட்ரூமாக இருந்தாலும் மேக்ஸிமம் 3000 3500 ரூபாய்க்குள்ளேயே இந்த மாதிரி ஐ லுக்கு எடுத்துகிட்டு வரலாம். ரொம்ப கிராண்டாக இருக்கும். சீலிங் கூட அந்த மாதிரி பண்ணத்தானா பண்ணலாம். சில பேர் சீலிங் கூட பண்ணுவாங்க. அதுலேயே 3D collection போட்டுட்டு நாங்களே பண்ணியிருக்கோம். பாருங்கள் எவ்வளோ லுக்காக இருக்குது பாருங்கள். இதுலேயே 3 கலரு 3D எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரிலாம் வந்திருக்கு. ஒரே இடத்துல வந்து பர்ச்சேஸ் பண்ண MRSக்கு வாங்க. நன்றி, வணக்கம். வணக்கம் MRS. இது வந்து ஸ்டிக்கர் டைப் wallpaper. ஒரு ரோல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 100 ரூபா வரும். அதில் நிறைய கலெக்ஷன் இருக்குது. அதிலேயே வந்து இந்த மாதிரி எடுத்தீங்கன்னாக்கா ஒரு ரோல் வந்து 150 ரூபா கிட்ட வரும். நல்ல ஸ்டெப்ஸ் செல்ஃப் ஸ்டிக்கர்னு சொல்லுவாங்க. நீங்களாவே ஒட்டிக்கலாம். நீங்கள் பெயிண்ட் அடிக்க போனால் கூட இன்றைக்கி பெயிண்ட் வந்து ஒரு சதுரடிக்கு 11 ரூபா வரும். ப்ளஸ் நீங்கள் லேபர் வேறு காசு கொடுக்கணும். அவங்களுக்கு ஒரு 11 ரூபா 22 ரூபா கிட்ட ஆகும். ஆனால் இந்த வால்பேப்பர்லாம் நீங்களே ஒட்டிட்டா உங்களுக்கு 5 ரூபாய்க்குள்ளேயே முடிஞ்சிடும். இல்லை வெளியால் வச்சு ஒட்டினீங்கன்னா ஒரு 15 ரூபாய்க்கு வரும். இங்கே பாருங்கள், இதெல்லாம் சூப்பர் கலெக்ஷன் இருக்குது. எல்லாம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐ லுக்கில் இருக்கும். இதெல்லாம் வெளியே ரோல் பார்த்தீங்கன்னா 800 ரூபா. இதெல்லாம் கம் டைப்புன்னு சொல்லுவாங்க. நீங்கள் பேஸ்ட் போட்டி ஓட்டணும். இது ரோல் வந்து எங்ககிட்ட வெறும் 450 ரூபா தான். இதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ ஐ லுக்காக இருக்குது. இது இதோட ரோல் வெயிட் பார்த்தீங்கன்னா அவ்வளோ வெயிட்டாக இருக்கும். இது வெளியிலலாம் 1200 ரூபா. இது எங்ககிட்ட இந்த கலெக்ஷன் இருக்குது, நியூ கலெக்ஷன். இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு ஏற்ற மாதிரி காரு, இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இந்த கம்முக்குன்னு சில பேர் தனியாக உங்ககிட்ட காசை பிடிங்கிடுவாங்க. நாங்கள் கம்மையும் சேர்த்து கொடுத்துட்றோம், ஃப்ரீ ஒரு கம்மையும் கொடுத்துட்றோம். இந்த பாருங்கள் எவ்வளோ கில்டராக இதெல்லாம் ஒட்டிங்கன்னா ஹை லெவலில் இருக்கும். இந்த கலெக்ஷன்லாம் எங்ககிட்ட மட்டும்தான் நிறைய இருக்குது. பாருங்கள், இதெல்லாம் அப்படியே நீங்கள் சீலிங்கில் கூட ஒட்டலாம். வானத்துல இருந்து அப்படியே நிலா மாதிரி எப்படி இருக்குது பாருங்கள் கலெக்ஷன்.
இது பாரு, பியூட்டி பார்லரில் ஒட்டலாம், பசங்களுக்கு ஐஸ்கிரீமு அந்த மாதிரி சாப்பிட்ற மாதிரி. அதிலே இந்த கலெக்ஷன் பாருங்கள், ரொம்ப லுக்காக இருக்கும். இதெல்லாம் ஒட்டினீங்கன்னா 5 இயர்ஸுக்கு கலர்ஸ் பேட் ஆகாது, ஃபயர் ஆகாது, ரொம்ப நல்லாயிருக்கும். பெயிண்ட்டை விட கம்மி செலவு வால்பேப்பர் தான். வீட்டையும் ரொம்ப ஐ லுக்கு காட்டும். அதை தவிர எங்ககிட்ட ஆர்டிஃபிக்கல் பிளான்ட்ஸ் இருக்குது. அப்புறம் ஆல் டைப் ஆஃப் வால் போடுறோம், பேனலோட போடுறோம். என்ன டைப் பேனல் வேணாலும் எங்ககிட்ட இருக்குது. பின்பக்கம் நீங்கள் என்ன டிசைன் கொடுக்கணுமோ அதை மார்பிள் மொசைக் டைப் எல்லாமே இருக்குது. ஒரே இடத்துல வந்து நீங்கள் இது எல்லாமே பார்க்கலாம். ஒரு ஃபினிஷிங்கில் எப்படி இருக்கணும்னு தெரிஞ்சுக்கலாம். அதை தவிர ஃபோம் கலெக்ஷன்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து நீங்கள் சீலிங்கில் சிமெண்ட்டு பூசாமல் பட்டி பார்க்காம அப்படியே அடிக்கலாம். இங்கே பாருங்கள், நாங்கள் ஃபால் சீலிங் பண்ணியிருக்கோம். அதில் ஒரு பக்கம் பாருங்கள், சிமெண்ட் எல்லாம் பூசலை, அப்படியே சீலிங் போட்டு உடனே நாங்கள் அந்த சீலிங் ஒர்க்கு பண்ணிட்டோம். அதே போல் இந்த வாலிலையும் அப்படி தான் பண்ணியிருக்கோம். இதனால் வந்து பில்டிங்கோட வெயிட் குறையும், செலவு மிச்சமாகும். எங்ககிட்ட ஆல் டைப்பு பிவி ஃபோம்ஸ் இருக்குது, ரெடியாகவே இருக்குது. வர வச்சு தரேன் அப்படிலாம் கிடையாது. ரோல் எடுத்தாலும் சரி, எது எடுத்தாலும் சரி, ரெடியாக இருக்குது. அதே போல் artificial plastic plant, grass, floor mat, இது எல்லாமே ஒரே இடத்துல எங்ககிட்ட வந்தால் வாங்கிக்கலாம். அதாவது வீட்டுக்குள்ளே இன்டீரியர் என்னென்ன தேவையோ அத்தனையும் சீப் அண்ட் பெஸ்ட்டில் எங்ககிட்ட நீங்கள் வாங்கலாம். M.R.S wallpaper. அதே போல் பாருங்கள், சாமி இடத்த டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. அப்படியே லைட் அது கொடுத்தீங்கன்னா மினுக்கும் அப்படியே. இப்போ நான் லைட்டே இன்னும் கொடுக்கல, நாங்கள் வேலை இப்போ தான் பண்ணிட்டு இருக்கோம். நீங்கள் வந்து கலர் லைட் கொடுத்தீங்கன்னா அது அப்படியே மினுக்கும் லைட்டு பட்டு. இதுமாரி உங்கள் வீட்டைய ஆஃபீஸ், லாட்ஜ், பள்ளி, காலேஜ், அது தவிர டிவிக்கு பேக் சைடு அலங்கரிக்க எங்களை தொடர்பு கொள்ளவும். குறைஞ்ச செலவிலேயே நாங்கள் பண்ணித்தரோம். நன்றி, வணக்கம். இந்த மாதிரி ஆர்டர் எடுத்து 20 20 பேக் பண்ணி சென்னையில் சரி, தமிழ்நாடு, அவுட் ஆஃப் ஆந்திரா எங்கே வேணாலும் பேக் பண்ணி அனுப்பலாம். குறைஞ்சது மினிமம் 10 பீஸ் எடுத்தாக்கா நாங்கள் டோர் டெலிவரியே பண்ணிடுறோம்.